ஹாய் மக்களே, அம்மாஸ் இன்ஃபோலேருந்து சுலோச்சனாமா பேசுகிறேன். இப்போது யாருக்கெல்லாம் யமபயம் இல்லை என்று ஆதிசங்கரர் கூறியது பற்றி கூறப்போகிறேன். ஒளியின் உதவி இல்லாமல் நாம் எந்த பொருளையும் பார்க்க முடியாது. ஆகையா அதுபோல் நம் உள்மனதில் தன்னை பற்றிய ஆராய்ச்சியின்றி நாம் ஞானத்தை பெற முடியாது. கண்ணாடி போன்ற தூய்மையான மனதில் ஞானம் தானாகவே தோன்றும். அதனால் நாம் எப்போதும் நம்முடைய மனத்தை பரிசுத்தமாக்குவதில் அக்கறை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். நெருப்பிலிட்ட தங்கம் அழுக்கு நீங்கி எப்படி பிரகாசிக்கிறது, அதுபோல் ஒரு குருவிடம் நாம் உபதேசம், கேள்வி முதலியவற்றை கற்றால் மனமும் அழுக்கு நீங்கி ஒளியுடன் பிரகாசிக்கும். பகலும் இரவும் காலையும் மாலையும் பருவ காலங்கள் திரும்ப திரும்ப வந்து கொண்டிருக்கின்றன. இவ்வாறு காலம் விளையாடுகிறது, வயது கழிகிறது. ஆனால் ஆசை மட்டும் மனிதனை விடுவதில்லை. மரண வேளை நெருங்கும்போது இலக்கண சூத்திரங்கள் நமக்கு கை கொடுக்காது. ஆகையால் நாம் எப்போதும் கோவிந்தனை கூப்பிட வேண்டும், கோவிந்தனை பாடி வழிபட வேண்டும். பொருள் தேடும் வரை சுற்றத்தினர் நம்மை நேசிப்பர். நோயில் உடல் தளர்ந்து பின் நோயில் உடல் தளர்ந்து நாம் முடியாத நிலையில் நம்மை யாரும் கண்டு கொள்ள மாட்டார்கள். எனவே பொருள் சேர்ப்பதில் உள்ள ஆசையை விட்டு நல்ல எண்ணங்களை மனதில் சிந்தனை செய்வது நல்லது. நம்முடைய நிலைக்கு ஏற்ப பணி செய்து கிடைக்கின்ற பொருளில் மகிழ்ச்சியாக வாழ்வதே அறிவுடைமையாகும். பொருள், சுற்றம், இளமை முதலியவற்றில் கர்வம் கொள்ளக்கூடாது. காலம் ஒரு கணத்தில் இவற்றையெல்லாம் கொண்டு சென்றுவிடும். அதனால் மறைகின்ற அனைத்தையும் விட்டு இறைவனின் மீது நாம் எப்போதும் சிந்தனையை செலுத்துவோம். எதிரி, நண்பன், மகன், உறவினன் என்று பிரித்து பார்க்காமல், யாரிடத்தும் நட்பும் பகையும் கொள்ளாமல் எல்லோரையும் சமமாக பார்க்க வேண்டும். பகவத்கீதையை சிறிதாவது படித்தவன், கங்கை நீரை ஒரு துளியாவது பருகியவன், இறைநாமத்தை உள்ளன்போடு ஒரு முறையாவது சொல்பவன் ஆகியோருக்கு உறுதியாக யமபயம் இல்லை என்று ஆதிசங்கரர் குறிப்பிடுகின்றார். இதனால் நாம் எப்போதும் இறைநாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நமக்கு துன்பம் வரும்போது மட்டும் இறைவனை நினைத்து கொண்டு அவனுடைய நாமத்தை சொல்வதும் கோவிலுக்கு சென்று பூஜைகள் செய்வதும் கூடாது. எப்போதுமே இறைநாமத்தில் ஆசையை விடுத்து இறைநாமத்தில் நம்முடைய மனத்தை செல்ல வே செலுத்த வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.